Y குரோமோசோம்கள் குறைந்து வருவதாக ஆய்வில் அதிர்ச்சி முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் ஆணினமே அழிந்து போகும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. இது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Kent பல்கலைக்கழகத்தின் சமீபத்திய ஆய்வு முடிவுகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் Y chromosome குறைந்து வருவதாக பகீர் கிளப்பியுள்ளது. இது வருங்காலத்தில் ஆணினத்தின் ஒட்டுமொத்த அழிவு குறித்த மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. குரோமோசோம்கள் தான் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பரம்பரை தகவல்களை எடுத்து செல்லும். மனிதர்களின் ஒவ்வொரு செல்லிலும் 23 ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இதில் 22 ஜோடிகள் ஆட்டோசோம்களின் கீழும் 23வது மட்டும் வேறுபட்டு அல்லோசோம் அல்லது செக்ஸ் குரோமோசோம் என்று கூறப்படுகிறது. இதில் பொதுவாக எக்ஸ் குரோமோசோம்கள் பெண்ணையும் Y குரோமோசோம்கள் ஆணையும் குறிக்கிறது. அதாவது Y chromosome என்பது ஆண்களின் பாலின நிர்ணயத்தை குறிக்கிறது. இவை SRY மரபணு எனப்படும் தனித்துவமான மரபணுவை கொண்டுள்ளது. எக்ஸ் குரோமோசோம்கள் Y குரோமோசோம்களுடன் சேரும்போது ஆண் குழந்தைகள் பிறக்கின்றன. இந்த சூழலில் இந்த Y குரோமோசோம்கள் குறைந்து வரும் நிலையில் வருங்காலத்தில் ஆண் குழந்தைகளே பிறக்காத நிலை ஏற்படுமோ என்ற மிகப்பெரிய கேள்வியை உருவாக்கியுள்ளது. இது குறித்து பேராசிரியர் ஜென்னி கிராவல்ஸ் கூறுகையில், கடந்த 166 மில்லியன் ஆண்டுகளில் Y குரோமோசோம்கள் தனது மரபணு பொருளை சீராக இழந்து வருகிறது. முதலில் 900க்கும் மேற்பட்ட மரபணுக்களை கொண்டிருந்தது. ஆனால் தற்போது 55 மரபணுக்களை மட்டுமே கொண்டுள்ளது. இந்த Y குரோமோசோம்களில் மற்ற இழந்த மரபணுக்கள் மீண்டும் சேர்க்கையை மேற்கொள்ள முடிவதில்லை. இதுவே படிப்படியாக Y குரோமோசோம்களின் சிதைவுக்கு வழிவகுக்கிறது. இதே போக்கு தொடர்ந்தால் அடுத்த 11 மில்லியன் ஆண்டுகளில் Y chromosome முற்றிலுமாக மறைந்துவிடும். இதனால் ஆண் குழந்தைகள் மிக அரிதாக பிறப்பார்கள். மேலும் ஆண்களின் அழிவிற்கு காரணமானதாக அமையவும் வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார். அதே நேரம் இது போன்ற மரபணு மாற்றங்கள் நமது உலகில் நடப்பது இது முதன்முறையல்ல. ஏற்கனவே பல வகையான உயிரினங்களில் இது போன்ற மாற்றங்கள் நடந்துள்ளன. ஆனால் பொதுவாக இது போன்ற மரபணு மாற்றங்கள் நடக்கும்போது புதிய உயிரினங்கள் உருவாகும்.
அந்த வகையில் மோல்வோல்ஸ் எலி மற்றும் ஸ்பைனி எலி வகைகளில் இதுதான் நடந்துள்ளது. ஸ்பைனி எலிகளை வைத்து ஆராய்ச்சி செய்தபோது அவற்றில் ஒய் குரோமோசோம்கள் முற்றிலுமாக அழிந்த பிறகு புதிய வகையான குரோமோசோம்கள் பரிணமித்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே அதே போன்று மனிதர்களிடமும் ஒய் குரோமோசோம்கள் முற்றிலுமாக அழியும் போது புதிய வகையிலான பாலினங்கள் உருவாகும் என்று நம்பப்படுகிறது. எது எப்படியோ ஆணினமே அழிந்து போகும் என்று வரும் செய்திகள் சற்று அதிர்ச்சியாகத்தான் உள்ளன.